அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, todays serialreview பார் gaurigauri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக வந்திருக்கிற துர்கா பிடிக்குமா, இல்லை கனகான்ற பேர் பிடிக்குதா, இல்லை நம்மளோட வீணா அடி வாங்கினது உங்களுக்கு பிடிக்குதான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீணா நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டு அவ செட் பண்ண ஆளுன்னு இத்தனை நாள் நம்மளுக்கும் தெரியலைங்க. இந்த கனகாங்கிறது யார், என்ன ஏதுன்றதை நேற்று போன எபிசோடில் தாங்க தெரிஞ்சிச்சு. அதனால தாங்க என்னாலேயே எந்த ரிவ்யூவும் பண்ண முடியல. துர்கா யார், கனகா யார், யார் இதை கொண்டு வந்ததுன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா நம்மளோட வீணா போன வீணாவோட வேலை தாங்க. கடைசியில் வீணா போன வீணா அவ வலையில் அவளே விழுந்துட்டாங்க. இதெல்லாம் இப்படி இருந்தாலுமே அந்த பக்கம் நம்மளோட கௌரி பாப்பா மாசாணி அம்மனுக்கு துர்கா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்றதுனால டெய்லி ஒரு விதமான உணவை கொண்டு வந்து சாமிக்கு படைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கனகா கிட்ட வந்து நம்மளோட வீணா வந்து திமிரா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, நீ யார், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, மொத்த குடும்பமும் என்ன ஏதுன்னு எனக்கு எல்லாம் தெரியும் வீணா, உன்னை மாதிரி நான் 1000 வீணாவை பார்த்தவ அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டைலாக்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு அப்பாவியான ஒரு துர்காங்கிற பொண்ணை அடித்து கொன்று குளத்துல போட்டுட்டு கொலகார குடும்பமாக இருந்துட்டு என்னையே மிரட்டுறியான்னு சொல்லிட்டு நம்மளோட புதுசாக வந்திருக்கிற துர்கா வந்து வீணாவை மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இது இப்படி இருந்தாலே நம்மளோட வீணா போன வீணா போயிட்டு மொத்த ஜமீன் குடும்பத்துக்கும் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு ஆவுடையப்பனும் அவங்க ஒய்ஃபுங்க எல்லாமே சேர்ந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.